அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். மீண்டும் ஒரு பதிவில் உங்களையெல்லாம் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் உங்கள் manthira lavanya. வாங்க இன்றைய பதிவுக்குள்ளே போகலாம். அன்பர்களே, நாம் இன்றைக்கி பார்க்க போகிற தலைப்பு என்ன அப்படின்னா, தனதா யட்சிணி உபாசனையும் செல்வ வளமும் அப்படிங்கிற தலைப்பில் ஒரு முழுமையான பதிவை பார்க்க போகிறோம். பொதுவாக யட்சிணிகள் அப்படிங்கிற தேவாதைகள் இருக்கிறது உங்களுக்கு தெரியும். யட்சிணிகள் நம் மனித குலத்தை விட அதீத சக்தி கொண்ட தேவாதைகள். அந்த யட்சிணிகளில் நிறைய விதமான யட்சிணிகள் இருக்காங்க. நிறைய உங்களுக்கு இந்த ஆன்மீகத்தை மாந்திரீகத்தை பின்பற்றுபவர்களுக்கு நிறைய தெரியும். இதை பற்றி நான் பெருசாக ஒன்றும் உங்களுக்கு விளக்கமாக சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இந்த யட்சிணிகளில் பல தன்மையோடு, பல பண்புகளோடு, பல சக்தி நிலைகளோடு கூடிய யட்சிணிகள் இருக்காங்க. நான் பொதுவாகவே சொல்லியிருக்கேன், ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் ஒவ்வொரு தேவதைகளுக்கும் தேவாதைகளுக்கும் ஒவ்வொரு விதமான பண்புகள், ஒவ்வொரு விதமான தன்மைகள், ஒவ்வொரு விதமான சக்தி நிலைகள் உண்டு. அப்படி வெவ்வேறு விதமான சக்தி நிலைகளோடு நிறைய வகையான யட்சிணிகள் இருக்காங்க. அதில் நமக்கு மிக முக்கியமாக தெரிஞ்ச சில யட்சிணிகள் யாரெல்லாம் அப்படின்னு பார்த்தா, பத்மாவதி யட்சிணி, தனதா யட்சிணி, முக்கியமாக முக்காலத்தையும் எடுத்துரைக்கக்கூடிய ஜோதிடர்கள் குறி சொல்ல நினைப்பவர்கள் அதிகமாக பயன்படுத்தக்கூடிய, அதிகமாக தேடல் இருக்கக்கூடிய கர்ண யட்சிணி போன்ற வகைகள் எல்லாமே இருக்குது. அவற்றை அவற்றையெல்லாம் நாம் சித்தி செய்யணும் அப்படின்னு நினைக்கும்போது ஒவ்வொரு யட்சிணியையும் சித்தி செய்யக்கூடிய விதம், அவற்றிற்கான முறை, கடைபிடிக்க வேண்டிய பழக்க வழக்கங்கள், அவர்களை கையாளக்கூடிய நிலைகள் அத்தனையுமே ஒவ்வொரு யட்சிணிகளுக்கும் மாறும். அந்த வகையில் தனதா யட்சிணி அப்படிங்கிற ஒரு யட்சிணியை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். தனதா யட்சிணி என்பவள் மகாலட்சுமிக்கு இணையாக, அதாவது மகாலட்சுமியின் அருள் கிடைத்தால் எந்த அளவுக்கு நமக்கு செல்வம், செல்வாக்கு, ஐஸ்வர்யம் கூடுமோ அந்த அளவுக்கு இந்த தனதாயட்சிணியுடைய அருளும் சித்தியும் கிடைத்தால் முழுமையாக தனம், தானியம், ஐஸ்வர்யம், செல்வ வளம் போன்ற இந்த உலகியல் வாழ்வுக்கு தேவையான பொருளாதார தன்னிறைவு அடையும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இதையும் நம்ம அனுபவத்திலேயே நிறைய நம்ம பார்த்துருக்கோம். திடீர் அதிர்ஷ்டம், பண வரவு, ப முன்னேற்றம், தொழிலில் வந்து மிக மிக தரித்திர நிலையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு கூட இந்த தனதாயட்சிணியால் ஒரு மிகப்பெரிய செல்வந்தராகக்கூடிய வாய்ப்பு, செல்வம், செல்வாக்கு, ஐஸ்வர்யம் தானாக தேடி வந்து அவர்களுக்கு அவர் அவர்களுடைய வாழ்க்கை நிலையை முன்னேற்றுதல் போன்ற திடீர் அதிர்ஷ்டம், பணவரவு, இந்த மாதிரியான விஷயங்களால் அவர்களுடைய வாழ்வியல் சூழல் மாறி ஒரு பொருளாதார தன்னிறைவு அடையிறதுக்காக மிக முக்கியமாக பயன்படக்கூடிய, நமக்கு உதவி செய்யக்கூடிய யட்சினியாக இந்த தனதா யட்சினி பார்க்கப்படுது. இது அனுபவத்திலையும் நம் மாணவர்களும் சரி, நாம் சில நபர்களுக்கு செய்து கொடுத்த விஷயங்களாலும் சரி, நிறைய பேர் இதை உணர்ந்திருக்காங்க. பெரும்பாலும் எல்லா யட்சினிகளும் எல்லா தெய்வங்களும் எல்லா தேவதைகளும் சித்தி அடையும் போது காட்சி தருமா? அவர்கள் நம்மோடு இப்போ வந்து நிறைய என்ன அப்படின்னா, தெய்வங்கள் நேருக்கு நேர் பேசும், நேருக்கு நேர் வந்து நம்மக்கிட்ட உட்காந்து பேசும், அது நமக்கு என்ன வேணும்னு கேட்கும் அப்படிங்கிற நிறைய விதமான குழப்பங்கள்லாம் நிலவிட்டுருக்கிற விஷயங்களில் இந்த தனதாயட்சினியை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் ஒரே ஒரு முறை மட்டும் ஒரு காட்சி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். மற்றபடி எப்போதும் ஒரு தெய்வமாக, ஒரு தேவதையாக நமக்கு நம்மோடே இருந்து நம்முடைய பொருளாதார சூழல் அத்தனையும் சரி செய்து கொடுத்து முழுமையாக ஒரு தன பண விஷயத்தில் நம்மை வெற்றியடைய வைக்கக்கூடிய தேவதையாக இந்த பத் இந்த தனதா யட்சினி விளங்குது. நிறைய பேர் நம்மக்கிட்ட இந்த தனதா யட்சினியை பற்றி கேட்கும்போது என்ன கேட்பாங்க அப்படின்னா, ரெண்டு விதமான விஷயங்கள் கேட்பாங்க. ஒன்று வந்து இந்த தனதா யட்சினி குறி சொல்லுமா, இந்த தனதா யட்சினி நம்மளுக்கு அஷ்டகர்ம வேலைகள் செஞ்சு கொடுக்குமா, இந்த த தனதா யட்சினி நாம் கேட்ட விஷயத்தையெல்லாம் கொடுக்குமா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. முழுமையாக நான் முன்னமே சொன்னது போல் ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் தேவதைகளுக்கும் ஒவ்வொரு தனி பண்புகள், சிறப்பு குணநலன்கள், சிறப்பு பண்புகள் இருக்குது. அந்த வகையில் இந்த தனதாயட்சினி என்பவள் முழுக்க முழுக்க பணம், செல்வம், ஐஸ்வர்யம் சார்ந்து மட்டுமே செயல்படுவாள். இவளுக்கு குறி சொல்கிற விஷயங்கள்லாம் வராது. அதே மாதிரி அஷ்டகர்ம வேலைகளில் இவகிட்ட கொடுக்க முடியாது. முழுக்க முழுக்க பொருளாதார தன்னிறைவு, உங்களுடைய வாழ்க்கைக்கு தேவையான காசு பணம், அது தொழிலாக இருக்கட்டும், வருமானமாக இருக்கட்டும், வேலை வாய்ப்பில் இருக்கக்கூடிய விஷயங்களால் ஒரு கிடைக்கக்கூடிய லாபமாக இருக்கட்டும், இல்லை சொத்து பத்துக்கள்னால கிடைக்கக்கூடிய லாபமாக இருக்கட்டும், ஏதாவது ஒரு வகையில் ஏதாவது ஒரு பொருளாதார சிக்கல்லேருந்து உங்களை கொண்டு வர்றதுக்கான வழி உங்கள் வாழ்க்கையில் இருந்தால் அந்த விஷயத்தை, அந்த வழியை நமக்கு ஏற்படுத்தி கொடுத்து முழுமையாக செல்வம், செல்வாக்கு, ஐஸ்வர்யத்துக்கு மட்டுமே பயன்படக்கூடிய ஒரு தெய்வம், தேவதை தான் இந்த தனதா யட்சினி. சரிங்களா? அதனால் இந்த குறி சொல்கிற விஷயங்கள் எல்லாம் இந்த யட்சினியை வைத்து நாம் செய்ய முடியாது. ரெண்டாவது, இந்த யட்சினிகளை சித்தி செய்யறதுனால பைத்தியம் பிடிச்சிரும், மனநிலை சரியில்லாமல் போயிடும், ரொம்ப வறுமையான நிலைக்கு தள்ளப்படுவாங்க, இல்லை இதனால் பின்விளைவுகள்லாம் இருக்கும் அப்படிங்கிற சில கூற்றுகளும் இருக்குது. எல்லா யட்சினிகளுக்குமே சொல்கிறாங்க. எப்படின்னா, முன்னொரு காலத்தில் ஒரு எட்டு பத்து வருஷத்துக்கு முன்னாடி என்னென்னா, ஒரு விஷயம் வந்து இந்த ஆன்மீக மாந்திரீக ஃபீல்டுக்குள்ளே முழுவதுமாக நிரம்பி இருந்துச்சு. குட்டி சாத்தானை கையில் வச்சுருந்தான் குடும்பம் உருப்படாது, குட்டி சாத்தானை கை கொண்டிருந்தா அவன் வந்து நல்லவனாக இருக்க மாட்டான், அவன் வந்து பில்லி சூனியம் வைக்கிறவனாக இருப்பான், அவன் கெடுதல் வேலையை மட்டும்தான் பண்ணுவான் அப்படிங்கிற மாதிரி குட்டி சாத்தானை வைத்திருக்கக்கூடிய நபர்களை பார்த்து ஒரு பயமும் ஒரு விதமான மனநிலையும் இருந்துச்சு. அப்போது சொல்கிறேன். இப்போ எல்லாருமே நம் விஷ்ணுமாயாங்கக்கூடிய குட்டி சாத்தானையும் இன்னும் நிறைய குட்டி சாத்தான் வகைகளையும் நம் தெய்வமாக எடுத்து கும்பிடக்கூடிய சூழல் உருவாயிருச்சு. அந்த கூற்று மாதிரியே இந்த யட்சினிகளை வசியம் செய்வதால் பைத்தியம் பிடிச்சிரும், சூழ்நிலை சரியில்லாமல் போயிடும் அப்படிங்கிறதெல்லாம் வெறும் வாய்வழி செய்தியாக அனுபவமற்ற நபர்கள் அல்லது எங்கோ ஏதோ ஒரு இட ஒரு சில இடங்களில் பார்த்த கேட்ட விஷயங்களை வைத்து பரப்பப்படக்கூடிய விஷயங்கள் தான். நான் பல முறை நம்முடைய சிஷ்யர்களுக்கும் சரி நம்மை பின்தொடர்பவர்களுக்கும் சொல் சரி சொல்லியிருக்கிறது என்ன அப்படின்னா, முழுமையாக எந்த தெய்வமாக இருந்தாலும் சரி, அது வந்து யட்சினி மட்டும் கிடையாது, எந்த தெய்வமாக இருந்தாலும் சரி தேவதையாக இருந்தாலும் சரி, சரியான வழிமுறைகளோடு ஒரு குரு வழிகாட்டுதலோடு அந்தந்த பயிற்சி முறைகளை சரியாக பயிற்சி செய்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு எந்த விதமான பின் விளைவுகளும் இருக்காது. எதை எது எப்படி ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு வழியில் நம்ம போய் ஒரு இடத்த நம்ம அடையணும். அந்த இடத்த சரியான வழிமுறையில் கூட ஒரு கு குருவையோ அல்லது ஆசானையோ வச்சுக்கிட்டு கூட நம்ம நடந்து போய் அந்த இடத்த அடையிறதுக்கும், நம்ம பாட்டுக்கு வழி எதுவுமே தெரியாமல் நம்ம குருட்டாம்பாக்கில் ஒரு இடத்த போய் அடையணும் அப்படிங்கிறதுக்காக அங்கே அங்கே மாற்றி மாற்றி ஓடுறதுக்கு உண்டான வித்தியாசம்தான் இந்த மாதிரியான கூற்றுகளுக்கெல்லாம் ஒரு விஷயமா இருக்குது. அதனால் நான் இதுக்கு முன்னாடி பல முறை பல வீடியோக்களில் சொல்லுது சொன்னதுண்டு. ஒரே ஒரு விஷயம்தான், இந்த தெய்வத்தால் இந்த தேவதையால் இந் அது யக்ஷினியாக கூட இருக்கட்டும், மோகினியாக கூட இருக்கட்டும், குட்டி குட்டி சாத்தான்களாக கூட இருக்கட்டும், என்ன தேவதையாக வேணா இருக்கட்டும், தெய்வமாக இருக்கட்டும், இந்த தெய்வத்தால் இன்ன நபருக்கு வாழ்க்கை சூழல் மாறும், இந்த தெய்வம் இவர்களை ஆட்கொண்டு இந்த தெய்வ தேவதை இவர்களுக்கு துணை புரிந்து இவர்களுடைய வாழ்க்கை சூழல் மாறும், இவர்களுக்கு அடுத்தடுத்து எல்லா விதமான விஷயங்களும் இந்த தெய்வ தேவதைகளால் கிடைக்கும் அப்படிங்கிற பிராப்தமும், அதே சமயத்தில் இந்த தெய்வ தேவதைகளின் சித்து, அதாவது ஒருத்தருக்கு கைகூடக்கூடிய தெய்வ தேவதைகளுடைய சித்து இந்த நபரால், இந்த குருவால், இந்த ஆசானால், அது வந்து பெரிய பெரிய குருமார்களாக இருக்கணும்னு அவசியம் இல்லை, பெரிய பெரிய மாந்திரிகவாதிகளாக இருக்கணும்னு அவசியம் இல்லை, பெரிய பெரிய அனுபவம் வாய்ந்த நபர்களாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. சாதாரண நபர்களிடம் கூட நமக்கு டக்குன்னு அவர்களுக்கு தோ ஏதாவது ஒரு விஷயத்தில் நம்மளுக்கு அந்த வித்தைகளை பற்றிய ஞானம் கிடச்சி அந்த ஞானத்தினால நமக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அப்படிங்கிறப்ப இன்ன நபரால் உங்களுக்கு இந்த விஷயம் கிடைத்து சித்தி ஆக வேண்டும் அப்படிங்கிற பிராப்தம், அந்த வழிமுறை உங்களுக்கு உங்களுடைய அமைப்பில் இருந்தால் நிச்சயமாக இதனால் இந்த தெய்வங்களால் எந்த விதமான பின்விளைவுகளும் ஏற்பட போவதில்லை. இது தெரியாமல் தேவையில்லாத அரைகுறை வழிகளை நம்ம பின்பற்றும் போது தான் ஏதாவது விதமான பிரச்சனைகளுக்குள்ளே மாற்றுறது, இன்னும் நிறைய பொருளாதார இழப்புகளை சந்திக்கிறது, அதே சமயத்தில் தேவையில்லாத விஷயங்களில் நம்ம வாழ்க்கையில் சந்திக்கக்கூடிய நிலைகள்லாம் ஏற்படும். அதனால் முழுமையாக சொல்லக்கூடுறது என்னென்னா, யக்ஷினியோ மோகினியோ எந்த விஷயமோ முழுமையான குருவை நாடி கற்றுக்கொள்ளுங்கள். நன்றி.